நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஏண்டி என்னை விட்டுட்டு போனா? நீ இல்லாம நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்னு உனக்கே தெரியும்ல. இப்ப நான் என்ன பண்ணட்டும்? இந்த ரூம்ல எங்க பார்த்தாலும் நீ நிக்க மாதிரியே இருக்குது. என்னால முடியல டி. உனக்காக நான் இருப்பேன்னு நீ நினைச்சிருப்பல. உன்னை பாதுகாக்க முடியாம போயிட்டேனே டி. என்ன மன்னிச்சிருட்டியானு.
தான் கைவிட்டு போகிற பூவினை எண்ணி காம்புகள் அழுத சோகத்தை சொல்ல வார்த்தை கிடையாதுதான். கொண்ட காதலி பிரியும் வேளையில் கண்ணில் கண்ணீரை எந்தமும் அனுமதி மறுத்த கடவுள் சரிதாரந்தான்.
ஆனா ஒண்ணு, இந்த வேலையை பார்த்தவ எவனா இருந்தாலும் சரி, இந்த செல்வா சும்மா விட மாட்டேன். நான் யாருன்றத அவனுங்களுக்கு காட்டுறதேன். உன்னை வந்து நான் காப்பாற்ற வேண்டி அவனுங்களை உசுரோட குழி தோண்டி புதைக்கல.
ஆ அண்ணே.
ஆ சொ சொல்லுங்கடா, ஏதாவது தெரிஞ்சுட்டா?
இல்லைண்ணே, எங்கெல்லாமோ தேடி பார்த்தாச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் அவங்க எங்கேயுமே இல்லை.
ஆ சரிடா சரிடா.
ஆ என்ன மன்னிச்சிருங்கண்ணே,
டேய் சிவா, எதுக்கு?
ஏதோ கோவத்தில் அப்படி பேசிட்டேன்.
அதெல்லாம் நான் எப்பவும் மறந்துட்டேன்டா. நீ யாரு? என் தம்பி தானே. என்ன பேசுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
அண்ணே.
இப்போ என்ன தாண்டா பண்றது?
டிபார்ட்மெண்ட்லேயே சொல்லியிருக்கோம். அவங்களும் ஒரு பக்கம் தேடி தானே பார்க்குறாங்க. ராமண்ணனும் விக்ரமண்ணனும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சின்ன குழு கிடைச்சா கூட போதும்னே, தொட்டி தூக்கிட மாட்டேன்.
இத்தனை பேர் இருந்தும் ஒண்ணுமே பண்ண முடியல பாத்தியா?
ஆ அது அப்படி இல்லைண்ணே.
போங்கடா, வீட்டுல இத்தனை ஆம்பளைங்க இருந்து இப்படி விட்டுட்டோமேடா. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன பண்ணுது அவ்வளோ தெரிய மாட்டேங்குது. சரிடா, ஆஃபீஸ்ல வேலை போட்டது போட்ட மாதிரி கிடக்குது. நான் போய் அதை பார்க்கேன். நானும் நம்ம ஆளுகளை தேட விட்டுருக்கேன்டா. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
அவ பெரிய பொண்ணு பசி தாங்கிக்கிட மாட்டாடா. இப்போ என்ன பண்ணுதாலோ தெரியல. வீட்டையே துரு துருன்னு சுத்திட்டு இருப்பா. ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா சிவா. சரிடா, நானும் போய் பார்க்கேன். மலரும் பசி தாங்கிக்கிட மாட்டானே, என்ன பண்றாலோ தெரியல. அவளை பார்க்காம என்னால் இருக்கவும் முடியல. அவனுங்க மட்டும் என் கைன்னு கிடைச்சானுங்க சுரோட விட மாட்டேன். என்ன பண்ணுதாலோ.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக வா வா கண்மணியே.
இவனுங்க கயறையும் அவுத்து விட்டானுங்க. பிறவு எதுக்கிட்டி வெளியே விட மாட்டேங்கிறானுங்க?
எங்களை கேட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்?
பய பிள்ளைங்க நம்மளை கண்டுபிடிச்சிருங்களா?
அதெல்லாம் காப்பாற்றிடுவாங்க. எனக்கு வேற என் புருஷனை பார்க்கணும் போல இருக்குது. தொலைச்சி போடுவேன் தொலைச்சி. எல்லாரும் இங்கே எப்படி மாட்டிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு கவலையை பார்த்தியா? பார்க்கணும் போல இருக்குதாம்ல. அக்கா, ஆ இங்கேருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்குதான்னு மொதல் பார்க்கணும். அதுக்கு என்ன டீ பண்ண முடியும்? சுற்றிலும் எங்கே பார்த்தாலும் நிற்கானுங்கடி. அப்படி எப்படி நம்ம போக முடியும்?
என்ன தப்பிக்கிறதுக்கு பிளான் போடுதீங்களோ?
ஆ அது அப்படிலாம் இல்லை சார், சும்மா சும்மா பேசிட்டு இருந்தோம் பாத்தியலா. எம்புட்டு நேரந்தே இப்படியே உக்காந்துருக்க. அதே
என்ன மீறி நீங்க தப்பிக்கவே முடியாது கேட்டீங்களா?
அதுதான் தெரியுமே. Rowdy sir, rowdy sir,
என்ன
ரொம்ப பசிக்குது சார்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காவ.
அவ பசி தாங்கிக்கிட மாட்டா. எங்களுக்கு கூட ஏதும் வேணாம். ஆனால் மலருக்கும் பெரிய பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது கொடுங்களேன்.
அதெல்லாம் என்னால முடியாது. வாய் மூடிட்டு பேசாம இருங்க.
இங்கே பாருங்கண்ணே, அவ பசி தாங்கிக்கிட மாட்டானே. எனக்கு பசிக்குது.
எனக்கு மயக்க மயக்கமாக வருது ரவுடி சார். எனக்கு மட்டும் கொடுங்களேன்.
அடியே
நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிய தெரியுமா?
<laughs> நிஜமாவா?
கவுத்துட்டா.
ஆமாம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிட்டு. உங்களை பார்க்கும்போது வெக்கமாக வருது கேட்டியலா? அடியே அப்படியே வெளியே போகிறதுக்கு வழி இருக்குதான்னு பாருங்க டி.
அடியே எரும மாடு வெளியிலையும் நிற்கானு வட்டி.
என்ன டி சொல்லுதா? உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ம் ம். நீ என்ன கேட்டாலும் சொல்லுவேன் தெரியுமா?
கா வந்துட்டான்.
அது ஒன்றும் இல்லை சார். எதுக்காக எங்களை இங்கே கூட்டியாந்து வச்சிருக்கியா?
அதுவா, அதை சொல்ல மாட்டேனே.
என்கிட்ட சொல்ல மாட்டீங்களோ? நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் கேட்டியலா? இவாளுகளை டம்மி பீஸு.
அடியே குரங்கு, வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்குது.
என்கிட்ட மட்டும் சொல்ல மாட்டீங்களோ? நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
ஆ, இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல.
அவங்களுக்கு காது கேட்காது தெரியுமா?
அடி பாதகத்தி,
நிஜமாவா? இல்ல என்ன கூப்பிட்டு கேட்டுச்சுதே.
அதெல்லாம் இல்லையே. இப்போ வேணா பாருங்களேன். ஏட்டி சுக்கி, எரும மாடு, பண்ணி மூஞ்சிய பாரு. பாத்தியலா? அவ ஏதாவது சொன்னாளா?
இல்லையே,
உனக்கு இருக்குது டி. என்னத்தெல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கு.
அதான் சொன்னேன்ல.
அது ஒண்ணும் வேற இல்ல. செல்வாவுக்கு ஏதோ டெண்டர் கிடைச்சிருக்கு போலுக்கு. அதை கிடைக்க விடாம பண்றதுக்கு தான் இப்படி.
அது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சொத்தையும் எழுதி வாங்கத்தேன் பிளான் போட்டுக்காவ.
அட பாவிகளா.
யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா?
இல்லை சார், சொல்லவே மாட்டோம் பார்த்தீங்களா?
சரி சரி, உனக்கு மட்டும் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
ம்.
என்னடி நடக்குது இங்க? இவன் இவன் என்னடி சொல்லுதான்? எனக்கு நல்லா புரிஞ்சுட்டு ஒட்டுமொத்த சொத்தையும் எழுதி வாங்க நினைக்கானுங்க. இப்போ என்ன பண்ணுறது? பைத்தியமே பிடிச்சிரும் போலுக்கு. பெரிய பொண்ணை வச்சே வெளியே போக பார்ப்போம்.
என்னை ஏண்டி கோர்த்து விடுத?
ஏட்டி உன்னை வச்சே தப்பிச்சிடலாம் கேட்டியா?
ஆ அதெல்லாம் முடியாது.
சொன்னா கேளும் டி. பாவி பயலுக எப்படியெல்லாம் பிளான் போட்டிருக்கானுங்க பாத்தியா? இல்லை, இதை நடக்கவே விடக்கூடாது மலரு. ஆமாக்கா, மாமா இதுக்காக எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பாவ. நம்மளை வச்சே வாங்கணும்னு பிளான் போட்டிருக்கானுங்களே. இவனுங்க கையில மட்டும் சிக்கிடவே கூடாதுக்கா. ஏட்டி பெரிய பொண்ணு, நான் சொல்லுவதை கேளு. ஏட்டி அவ தான் இவ்வளோ தூரம் சொல்லுதாளே,
அப்போ நீயே பண்ணுடி.
கொன்னு போட்டுருவேன் பார்த்துக்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவளுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது டி. மாமா விட்டு இந்த சொத்து மட்டும் போயிடவே கூடாது கேட்டியா? ஆமா மலரு, உசுரை கொடுத்தாவது காப்பாற்றணும் டி.
சாரி. ஆ ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதே.
அதான் நாங்களா இருக்கோம்ல டி, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம். மொதல் இங்கேருந்து தப்பிக்க வழியை பார்ப்போம்.
சரி டி. இந்த விமலு பயலுக்கு தெரிஞ்சா உசுரே போயிரும் பார்த்துக்க. பயப்புள்ள நொந்து போயிடுவான் டி.
அது மாமாக்கெல்லாம் தெரியாது.
சரி.
எங்க டீ போன? உன்னை பார்க்காம என்னால் இருக்க கூட முடியல பாத்தியா? நான் கூட இருந்து உன்னை விட்டுட்டேனே. என்ன மன்னிச்சிரு டீ மலரு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ அப்படி பேசுனதுனால தாண்டி உன் மேலே கோவமா இருந்தேன். மற்றபடி உன்னை தாண்டி பிடிக்கும். என்ன மன்னிச்சிரு டீ மலரு. உன்னை பார்க்காம என்னால் இருந்துக்கிடவே முடியல. உன்னை மட்டும் கடத்துனவன் என் கையில கிடைச்சான் உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவேன்.
வீசும் காற்றில் பூசாயானேனே, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நாம் ஒன்று சே.
என்னை மன்னிச்சிருட்டி. கண்டிப்பா உன்னை கண்டுபிடிப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இருக்குது அவனுங்களுக்கு.